ஹாய், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு செய்கிறது எப்படி அப்படிங்கிறது தான். அன்றைக்கி செஞ்ச மீனில் கொஞ்சம் மீன் இருந்ததுனால அதை வந்து குழம்பு வைக்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பாடு செய்யவே ஸ்டார்ட் பண்ணினேன். எண்ணெய் கொஞ்சமாக விற்றுட்டு நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செய்யுங்க. நடுவில் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் குழம்பும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்க விடணும். வதங்க விட்டுட்டு அதிகமாக தக்காளி பழம் போடாமல் 3 பழம் தான் போட்டிருக்கேன். 3 பழம் நாங்கள் வந்து மிளகாயும் சேர்த்துப்போம், மிளகாயும் சேர்த்துட்டு அப்புறம் மிளகாத்தூளும் சேர்த்துவோம். வீட்டு மிளகாத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. எங்கள் கருப்பி 6 குட்டி போட்டிருக்குங்க. 4 ஆம்பளை பையன், 2 பொட்டை பொண்ணு. அழகாக இருந்தது குட்டி எல்லாமே. புளி வந்து நான் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். புளி போட்ட உடனே நல்லா பரட்டி விட்டுட்டே இருங்க, சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். புளி வந்து நீங்கள் பாதியாக சேர்த்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து புளி அதிகமாக இருக்கணும், அதனால் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். தேங்காய் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் மேரேஜ் பண்ணி வந்ததுலேருந்து நான் இந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கேன். மிளகாத்தூள், அதாவது வீட்டில் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான். மஞ்சத்தூள் நீங்கள் வர கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம், தூளாகவும் சேர்த்துக்கலாம். வர கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால் சேர்த்தல. குட்டிங்கெல்லாம் கண்ணு முழிச்சு நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த பாண்டல்லையும் அலசி அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்சியில் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக இருக்கட்டும். அதே வாணலியில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை வந்து அதில் சேர்த்திக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. இந்த மெத்தடில் தான் எங்கள் சைடில், எங்கள் ஊர் சைடில் வைப்பாங்க. அதாவது ஒகேனக்கல் தெரியுங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. அவங்க வந்து ஒகேனக்கல்லில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா தேங்காய் சேர்த்த மாட்டாங்க. நாங்கள் தேங்காய் சேர்த்துப்போம், அவங்க தேங்காய் சேர்த்தா செய்வாங்க. நீங்கள் வேணும்னா தேங்காய் சேர்த்தாம சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் குழம்பு நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் ரொம்ப இல்லாத ஒரு மீடியமாக இருக்கிற பதத்தில் வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வரணும். கொதித்து சுண்டி அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு நல்லா சைடில் வரும்போது மீன் சேர்த்திங்க அப்படின்னா தான் மீன் வந்து நல்லா டேஸ்ட் உள்ளே போயிட்டு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா அடுப்பு நல்லா தக தகன்னு எரிய விட்டு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வில்லேஜில் வந்து பொட்டு, ஹூக்கு இதெல்லாம் வந்து அப்பப்போ டூ வீலரில் வந்து கொண்டு வருவாங்க. அங்கே சவுண்ட் கேட்டது அப்படின்னு போகும்போது தான் முருங்கை மரத்தில் பூ நல்லா அழகாக இருந்தது.
மா, இப்படி பார்க்கணும். கை இப்படி வச்சா இப்படி தான் வரக்கூடாது, அவ்வளோதான்.
சரி, அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அந்த பொட்டு கடையாண்ட போயிட்டு சும்மா ஒரு விசிட் உங்களுக்கு காமிக்கலாமே, எங்கள் வில்லேஜில் எப்படியெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னுட்டுன்னு.
நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கணும். நல்லா அந்த பாப்பா கை கொஞ்சம் கறியாக இருந்துச்சுன்னா சரியா போதும். அது வந்து.
பக்கம் இருக்கிறவங்க சின்ன குழந்தைக்கு வந்து வளையல் வாங்கினாங்க. சரி, அதை எடுத்துகிட்டு நான் வந்துட்டு டைம் ஆகிடுச்சு, ஸ்கூலில் நாளைக்கு ஸ்கூல் இல்லையா, அதனால் ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சிட்டு மாட்டுக்கு தண்ணி பிடிச்சேன். கன்றுக்குட்டிக்கு ஒரு கன்றுக்குட்டி மட்டும் வச்சுருக்கேன். மாட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கம் இருக்கிற புளிய மரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக நல்ல வெயில் காலத்தில் சரி, நல்லா கட்டில் போட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். பசங்க விளையாடுறதுக்கு. வீட்டில் இருக்க முடியாது, வெயில் இல்லையா, அதனால் மரத்துக்கு என்ன தான் வந்துடுவோம். மீன் அவ்வளோதான் எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். வீட்டில் டைம் ஆகிடுச்சி. நான் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா 8 மணி வாக்கில் தான். அப்போ தான் குழம்புக்கே ஸ்டார்ட் பண்ணேன். சோறு மட்டும்தான் வடிச்சிருந்தேன். குழம்பு வந்து லேட் ஆனது 8:30க்கு பக்கம் வந்து பசங்கள்லாம் சாப்பிட்ருவாங்க. அதனால லேட் ஆகிடுச்சுன்ட்டு எனக்கு பசி பசி அப்படின்னு சொன்னதுனால குழம்பு சீக்கிரமாகவே நான் போட்டுட்டேன். அதனால் நீங்களும் வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக என் வீடியோ, என்னுடைய லைஃப் ஸ்டைல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொதிச்சு சுண்ட கூட இல்லை, நான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டேன். ஏன்னா அவங்க பசி தாங்கவே மாட்டாங்க. அப்புறம் வீட்டில் டென்ஷன் அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் நான் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். வீடியோ எடுக்க யாரும் இல்லை, ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் தான் போட்டுட்டு இருந்தேன். சப்போர்ட் நோ, வீட்டில் சப்போர்ட் கிடையவே கிடையாது. ஏதோ கொஞ்சம் ஏதோ சொல்லுக்கு சப்போர்ட்டு, அவ்வளவுதான். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.